ராணி மட்டும் ஜானு. அது ஒரு மாதிரியே மட்டும் அந்த பாடி அப்படியே தூக்கு. அதான்டா நீ கண்டன்ட்டேன். சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, ஏ சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
சேதி சேதி கேட்கணும், சாமி பக்கத்துல வந்து கேட்கணும்.
கண்ண மூடு. ஆதி சொன்ன கிருவம் கண்ண மூடு, கண்ண மூடு.
போடாங்களா இப்படி மிரட்டுறீங்களா?
மியூசிக். அண்ணன் நட நடந்து அவசரமா தண்ணிக்கு போய் அண்ணன் நட நடந்து என் ராஜாத்தி ஒத்த குடத்தை கொண்டு போனா அவன் ஊரணில பின்தொடர்ந்தேன். அண்ணே முனி, ஏ அண்ணே முனி, அவன் ஒத்தப்பான முனி அவன் புடிச்சான்டா. நீ ஆடு நிலை வந்தது யாரு? வந்தது யாரு?
வந்தது நீ தானே கூப்பிட்ட. நான் கூப்பிட்டேன், என்ன வர விட்டதே நீ தானே. நானா வந்தேன், நானா வந்தேன், நீ தானே
இப்ப இப்ப சாமி இறங்கி சொல்ற,
நீ தானே கூப்பிட்ட.
சாமி இறங்கி சொல்ற. சரியா? சாமி இறக்க போறேன் இப்ப, சும்மா இல்ல. பெற்றார் பிராமணத்தி
ஓய்
பெரிட்டாள் மாரியன்னு
வாடா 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 வாடா
வளத்தாண்டா பைரவத்தாண்டா வளத்தாண்டா பைரவத்தாண்டா வளத்தாண்டா கருப்பு.
வாடா எங்க அத்தா. ஏய் போடா.
ஏ வண்டத்துறைய வழங்கா முடிய வள்ளத்து புன்கருப்பு, ஏ கோட்டை கருப்பையா கொட்டால முக்கையா சண்டி கருப்பு சாமுண்டி கருப்புட்டா.
ஏய்
சாட்டம் உருக்குதடா சாட்டையடி பறக்குதடா, சாட்டம் உருக்குதடா கிழவனுக்கு சாட்டையடி பறக்குதடா. என்ன நினைக்கிற அட என்ன நினைக்கிற ஏசாமி, என்ன நினைக்கிற?
ஏலே என்ன முண்டை வாக்கட்டு கட்டிக்கிறீங்க? உன்னை எரிக்கலாம் முடிவுன்ட்டியா அண்ணனே.
பாருண்டா நீ வேற.
வந்தது யாருப்பா?
வந்தது கருப்பேன்.
ஆஹா
ஆமா கருப்பனுக்கு நீ கருப்பேன்.
நான் கருப்பேன்.
கருப்பேன் என்ன சாப்பிடுவ?
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா
போடுறா போடுறா. டேய் டேய்
ரம்மு ரம்மு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ரம்மு சாப்பிடும்.
கோடாங்கியா வச்சாட்டா ஆப்பு
ஏலே நான் உங்க ஊர்ல செம்பரியாடு மேய்க்கிற கருப்பனை கேட்கல.
மிச்சம் சத்தம் எது இருக்கா? மிச்சம் சத்தம் எது இருக்கான்னு கேட்டேன்.
ஏலே என்னை கோடாங்கி நினைச்சியா பிளாக்கில் சரக்கு ஓட்டை நினைச்சேன்?
கட்டிங்க இருந்தால் நூறுரூவா தரேன்.
கட்டிக்கிறதா நூறு ரூபா தரேன்.
கட்டிங்க இருந்தால் நூறுரூவா தரேன்.
நூத்தி நாப்பத்தஞ்சு சரக்கு தானே கேக்குறான்டா. ஆமா கருப்பனுக்கும் முனியனுக்கும் பாண்டி முனிக்கும் உகந்தது.
நாற்பத்தஞ்சு சார்.
இவன் மதுபானத்துக்கு சொந்தக்காரன்டா. சரியா தாண்டா சாமி பேசுது. நூத்தி நாற்பத்தஞ்சு வாங்கி தரேன். வேற உனக்கு தொட்டுக்கிற ஏதாவது தின்ப.
சைடு சே ஊறுகா சைடு சேருங்களா?
கருப்பனுக்கு ஊறுகாய் கிடையாது. உனக்கு என்ன திம்ப?
கருப்பனுக்கு கருப்பனுக்கு சுருட்டு ஊறுகாதான் மெயின் கருப்பனுக்கு. நானும் கருப்பு சாமியை கும்பிடுற வந்தேன்.
ஊறுகாயும் உனக்கு தானே வாங்கினால தாரேன்னடா. ஊறுகாயும் ஊறுகாயும் உனக்கு நான் வாங்கித்தாரேன். நீ
தண்ணி யார் வருவா? தண்ணி கப்பு
ஆமா அவன் மண்ணுல ஊத்துன சாப்பிட மாட்டான்ல.
குடிக்கிறது
தண்ணி கப்பு வாங்கி தரேன். தண்ணி நல்ல கப்பு தானே. தண்ணி கப்பு வாங்கி தரேன். ஏ தர்ம முனியே வா வா வா, உனக்கு எந்த கப்புடா?
போதை அடிச்சுன்னா ஒரு பொம்பளை வேணும். போதை அடிச்சுன்னா ஒரு லேடிஸ் ஒரு பொம்பளை வேணும். சைடு அது ஒரு சைடு.
ஏ உண்மையிலே அவனை எரிச்சிரு
ஏ பாட்டி போடுறா.
சின்ன குட்டியாக கொஞ்சம் வயசா, சின்ன குட்டியாக கொஞ்சம் வயசா ஒரு பொம்பளை வேணும்.
ஓமுண்டாங்கிட்டு. என்னை கோடாங்கி நினைச்சேன், புரோக்கர் நினைச்சேன், தன் அண்ணன்னு பார்க்க மாட்டேன், உன்னை பாஞ்சிருவேன்.
நீ தானப்பா என்ன ஒன்று கேட்ட?
ஏய் போதை ஆயிடுச்சுன்னா பொம்பளை வேணும்னு சொன்னா இது சாமி கிடையாது. முண்டை இவன் தாண்டா மைசாசுரம் அரைக்கேன்.
ஏய் ஆமா, பெரிய உட்காரு. இந்தியன் டூ படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மூஞ்சியத்தோட மசுரத்தோட இரு. வேற உனக்கு என்ன வேணும் செல்லா தங்கம் சொல்லி இருங்க.
வேற உனக்கு என்ன வேணும் செல்ல தங்கம் சொல்லி வந்து.
வேற உனக்கு என்ன வேணும் செல்ல தங்கம் சொல்லிருங்க.
விரிச்சிக்கிற பாய் வேணும், போத்திக்கிற போர்வை வேணும்,
என்ன என்ன கொடைக்கானல போற வைக்கிறேன்னு பாத்தியா?
விரிச்சிக்கிற பாய் வேணும்ப்பா.
கடிச்சுக்குன்னு ஒத்திக்கின்னு படுத்துக்கவா, படுத்துக்குன்னு ஒத்திக்கவா. காத்தடிக்குது காத்தடிக்குது, காசி மேடு காத்தடிக்குது, எங்க பக்கம் சேத்தடிக்குது, ஏழை கண்ண கூத்தடி.
ஜிங்கு சிக்கும் ஜிங்கு சிக்கும் ஜிங்கு சிக்கும் ஜிங்கு சிக்கும்.
ஒத்திக்கின்னு கிடைச்சுக்கலாம், கிடைச்சுக்கின்னு ஒத்திக்கலாம். அப்பாப்பா வேற என்ன வேணும்?
சுருட்டு வேணுங்களா? அதுதானப்பா, அதுதான் மெயின்.
காஜா பேடி, அப்புறம் பூலிப்பு ஒன்று, கணேஷ் பேல ஒன்று, அம்மாம் சோப்பு ரெண்டு, கசகச ரெண்டு ரூபாய்க்கு.
சுருட்டு வேணும்.
இது மல்லிகை கடையா?
கணேச போயில, கணேச போயில சுருட்டு இதெல்லாம் கருப்புசாமிக்கு வேணுங்களா?
ஏ கருப்சாமி எந்த காலத்தில் கணேஷ் போல ஓடுச்சு? லோக்கல் கருப்பா. வேண்டியதை வாங்கித்தரேன் இத்துடனே மலையருங்க தங்கமே தங்கமே. வேண்டியதை வாங்கித்தரேன், நீ எந்த கருப்பா இருந்தாலும் நீ ரோஜாக்கார சாமிடா.
பொம்பளையா கண்ணில் காட்டினா தானே சொல்கிறத சொல்லுவேன். பொம்பளைய கண்ணில் காட்டியா என்னையா கோடாக்கியா இருக்கா? பொம்பளை
ராணி செத்த வாத்தா, கொஞ்சம் வாத்தா. ஏ தங்கம்ல,
வேகமா அடிச்சோ ரெண்டாயிரம் தரேன்.
ஏ ராணி கொஞ்சம் வாத்தா, லைட்டா லைட்டா வந்து உன் த்ரீ பேஜ் லைனை மட்டும் காமி. இவனை இன்னைக்கு எருத்தடிக்க வச்சிடறேன்.
ஏன்னா ஏன்டா போல
கூப்பிடவா? நிலா காயுது நேர நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாவம் தூக்கமுள்ள மாமா. ராணி கிட்ட வந்து உட்கார்த்தா வாத்தா.
எங்கடா நீ வருவே? சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஹலோ,
சொல்றா
அத்தான், உங்களுக்கு என்ன வேணும்?
என்னதா?
இதுக்கு மூவாயிரம் கொடுக்கலாம் அதுக்கு.
ஏ ஊசுப்பா பேசுற.
அட பாவியலா.
மூவாயிரம்.
அவர் உனக்கு என்ன வேணும்?
அத்தான், கட்டி புடி கட்டி புடிடா, கண்ணால கண்டபடி கட்டி புடிடா.
சிங் கிச்சிங் சிங் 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 சிங்.
ஆஹா ஆஹா.
ஏய் லைட்டு அமுத்துறா, லைட் மைக் செட் அமுத்துறா, லைட் அமுத்துறா.
ராணி ஓடிரு ராணி.
ராதா லைட்டா அமர்த்த சொல்றாப்லையே, அமர்த்துவோமா?
அப்போ தான் யாருக்கும் தெரியாது.
எப்படியே எனக்கு ஒரு நாக்குட்டி வரந்தா வேட்டையாட கொடுங்க.
பணம் வச்சிருக்காப்லையா இல்லையா?
கிட்னி மட்டும் இருக்கு, லேசா அலசி எடுத்துக்க.
ஆமாம், கெட்டுல கட்டாக இருக்கு பணம்.
என்ன வச்சிருக்கியா?
பத்தெட்டாலும் விற்றுருவேன், பத்தருமே பத்துருவேன். போதுல தம்பி.
போதுமா? நீர் கசிவு ஆயிருச்சா?
என்ன என்னை பார்த்து கண்ணு அடிக்கிறாப்ல?
ஓடி போய் கூண்டில் படுத்துக்கங்க, நான் வந்து இற வைக்கிறேன். போங்க தங்கம். ஏலே தூக்கி இறக்கியா?
என்ன இருந்தாலும் டவுசர் போடல, ஜட்டி போடல,
அதே இப்போ தானே அது டொக்கமா சார்ஜ் ஏறாது.
டொக்கமா.
அப்படியே உள்ள ஜாலிங்க எல்லாரும். மைக் ஏத்துப்பா. மேலே ஏத்து. ஏய் உனக்கு இன்னிலேருந்து யோகம் கட்டி ஏறுது, உலகம் பூரா உன்னை பாப்பா நல்லா இருக்கு. ஆமா. ஹலோ எக்கோய், ஹலோ ஐயா,
அண்ணே அண்ணே ஒரு முருகன் பாட்டு பாட சொன்னார். முருகன் முருகன் பாட்டு. ஆ நீங்க பாடுங்க.
Hello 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 hello. பசும்பொன்னிலே பிறந்த மகன், பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்ட நெஞ்சில் அங்கு உத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி, தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
பாண்டிச்சீமே தேசத்துக்கு ராசா.
செந்தில் வடிவேலன் உன் சிரசில் ரோஜா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
சொத்து வத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்ல.
சொந்த பந்தம் கோடி உண்டு பந்தம் என சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பண்ணிலே தங்க பசும்பண்ணிலே பிறந்த மகன் கதைய கேளையா. அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்ட நெஞ்சில் அங்கு உத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். தேவரையா பெற சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். எங்கையா பெற சொன்னா ஒரு காஞ்ச மரம் அது முளைச்சு நிற்கும்.